ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். எப்போவுமே வருஷம் வருஷம் நான் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு, எங்கள் அக்கா வீட்டுக்கு, அண்ணன் வீட்டுக்கு ஆசீர்வாதம் வாங்க போவோம். போயிட்டு வரும்போது சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வருவோம். இந்த வருஷம் எங்களால் சூழ்நிலைகள்லாம் முடியலை, தொழில் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க எங்கேயுமே போக வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நானும் அப்செட் ஆகி வீட்டில் இருந்துட்டோம். சரி, எங்கள் மாமியார் பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்கக்கிட்டையாவது போய் ஆசீர்வாதம் வாங்குவோன்னுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போய் மாமியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு உட்காந்துருந்தோம். சரி, இவ்வளோ நேரத்துக்கு வருஷம் வருஷம் அம்மா வீட்டுக்கு போவோமே அப்படின்ட்டு அம்மா ஞாபகம் வந்துச்சு. டல்லாக உட்காந்துருந்தேன். என் பையன் பக்கத்தில் வந்துட்டு, எம்மா நீ கண்ணை மூடுமா? நான் எதுக்குலாம் நான் கண்ணை மூடணும் அப்படின்ட்டு கேட்டேன். அவன் சர்ப்ரைஸாக வந்து எனக்கு கிஃப்ட் வாங்கி தந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ ஏம்மா கஷ்டப்படுற, யார் வீட்டுக்கும் போக முடியலன்னுட்டு, நான் இருக்கம்மா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் ரெண்டு பையனும் ஆறுதல் சொன்னானுங்க. அவன் கிஃப்ட் வாங்கி கொடுத்தது கூட எனக்கு மனசு கஷ்டம் போகலாம். என் பிள்ளைங்க சொன்ன ஆறுதல் தான் ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அவனுங்க சொல்றானுங்க, இவ்வளோ நாளாக நீங்கள் செலவழிச்சு எனக்கு எங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவீங்க, இனிமேல் நான் படித்து வேலை பார்த்த பிறகு உங்களுக்கு நாங்கள் இனிமேல் கல்யாண நாள் கொண்டாடுவோம்மா, எங்களால் முடிஞ்ச கிஃப்ட்டு இதை வாங்கி தந்திருக்கேன் வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்க சொன்னாங்க. இந்த பாருங்க, இதுதான் என் பையன் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. இன்னொன்று வந்து இந்த கிஃப்ட்டு ஒன்று மெழுகுத்திரி மாதிரி. நாங்கள் வந்து எங்கள் சர்ச்சில் மெழுகுத்திரி தான் வச்சுருப்போமா, அதனால என் பையன் மெழுகுத்திரியே வாங்கிட்டு வந்திருக்கான். கீழே இந்த சுவிட்சு இருக்குது, லைட் போட்டால் எரியும். இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறான். இந்த கிஃப்ட் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான். அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், இது வந்து அப்பாவா, இது வந்து அம்மாவா அப்படின்னு சொன்னான். கொஞ்ச நேரத்துல என் மன கவலையெல்லாம் ரொம்ப அடங்கிருச்சு. Bye friends.